மாறி மாறி கொடூரத்தனமான அதிரடியை காட்டிய இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணி. செதில் செதிலாக சவுத் ஆப்பிரிக்கா அணியை சிதறடித்த இந்திய அணி. ஐந்தாவது மற்றும் இறுதிப் போட்டியில் கொடூர ருத்ர தாண்டவம் ஆடிய இந்தியா. இதுவரை கிரிக்கெட் வரலாறு காணாத பிரம்மாண்ட அதிரடியாட்டம். வாயை பிளந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் என்பது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே டெஸ்ட் போட்டிகள், அதனைத் தொடர்ந்து ஒருநாள் போட்டிகள், இப்போது டி டுவெண்டி போட்டிகள் என மொத்தமாக மூன்று விதமான ஃபார்மட்டிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வந்தது. இதில் ஏற்கனவே நடந்து முடிந்த டெஸ்ட் தொடரில் சவுத் ஆப்பிரிக்கா அணி டெஸ்ட் தொடரை கைப்பற்றியிருந்தது. அதற்கு பிறகு நடைபெற்ற ஒருநாள் தொடரை பொறுத்தவரையில் ஒருநாள் தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்று ஒருநாள் தொடரை கைப்பற்றி பதிலடி கொடுத்திருந்தது. இப்போது அதற்கு பிறகு ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வந்தது. இந்த தொடரில் ஏற்கனவே நான்கு போட்டிகள் முடிவடைந்திருந்தது. அந்த நான்கு போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் இந்திய அணியும் ஒரு போட்டியில் சவுத் ஆப்பிரிக்க அணியும் வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து நடைபெற இருந்த நான்காவது டி டுவெண்டி போட்டி பனிமூட்டம் காரணமாக முழுவதுமாக தடைப்பட்டது. அதன் பிறகுதான் இன்றைய தினம் ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பும் அதிகமாகவே இருந்தது. அதற்கு காரணம் இந்த தொடர் முழுவதும் இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. அப்படி இந்தியாவில் வைத்து நடைபெற்று வந்தும் டெஸ்ட் தொடரை பொறுத்தவரையில் சவுத் ஆப்பிரிக்க அணி டெஸ்ட் தொடரை கைப்பற்றிவிட்டது. இந்த சம்பவம் என்பது இந்திய அணிக்கு பெரும் பின்னடைவாக மாறியது. ஏனென்றால் இந்தியாவில் வைத்து நடைபெறும் போட்டிகளில் பெரும்பாலும் இந்திய அணியை மற்ற எந்த ஒரு அணிகளாலும் அவ்வளவு எளிதாக வீழ்த்திவிட முடியாது. அப்படி இருக்கும்போது டெஸ்ட் தொடரை பொறுத்தவரையில் இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்று டெஸ்ட் தொடரை சவுத் ஆப்பிரிக்க அணி கைப்பற்றியது. அதற்கு பழிதீர்க்கும் விதமாக ஒரு நாள் தொடரை என்னதான் இந்திய அணி கைப்பற்றியிருந்தாலும் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த டி டுவெண்டி தொடரையும் இந்திய அணி கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் இந்திய ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. அத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த டி டுவெண்டி தொடர் இன்றைய தினம் இறுதி கட்டத்தை எட்டியது. இந்த கடைசி டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை கைப்பற்றிவிடும். அதே சமயம் இந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்க அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை சமன் செய்துவிடும். ஆக எப்படி பார்த்தாலும் இனிமேல் இந்த டி டுவெண்டி தொடரை கைப்பற்றுவதற்கு சவுத் ஆப்பிரிக்க அணியால் முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே ஒரு போட்டியில்தான் வெற்றி பெற்றிருந்தது. இந்த சூழலில்தான் இந்த தொடரை கைப்பற்ற முடியவில்லை என்றாலும் கூட எப்படியாவது இந்த தொடரை சமன் செய்துவிட வேண்டும் என்று சவுத் ஆப்பிரிக்க அணி இந்த ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியில் கடுமையாக போராடும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது.
அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக சவுத் ஆப்பிரிக்கா அணி இன்றைய தினத்தில் சிறப்பாகவே விளையாடியது. ஆமாங்க, இன்றைய தினம் இந்த போட்டி தொடங்கி டாஸை வென்ற சவுத் ஆப்பிரிக்கா அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் இன்று யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய சம்பவத்தை செய்துவிட்டது இந்திய அணி. இந்த ஐந்தாவது டி டுவெண்டி போட்டியில் சுப்மன் கில்லுக்கு பதிலாக சஞ்சு சாம்சன் சேர்க்கப்பட்டிருந்தார். இதனால் ஓப்பனிங்கில் சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் களமிறங்கியிருந்தனர். அப்படி களமிறங்கிய இந்த ஜோடி உச்சக்கட்ட அதிரடியோடு ஒரு பக்கம் சஞ்சு சாம்சன் சிக்சர்கள் பவுண்டரிகள் என விளாச, மறுபுறம் அபிஷேக் சர்மாவை பற்றி கேட்கவே வேணாங்க. இவரும் இவர் பங்கிற்கு இந்த போட்டியில் அதிரடியில் மிரட்ட, இதனால் பவர் பிளே முடிவதற்குள்ளாகவே இந்திய அணி எழுபது ரன்களை நெருங்கிவிட்டது. அதன் பிறகு ஒரு கட்டத்தில் அபிஷேக் சர்மா இவரது விக்கெட்டை இழக்க, அதுவும் ஒரு சிக்சர் மற்றும் ஆறு பவுண்டரிகளுடன் வெறும் இருபத்தி ஓரே பந்தில் முப்பத்தி நான்கு ரன்கள் வரை எடுத்து இவரது விக்கெட்டை இழந்தார் அபிஷேக் சர்மா. இவருக்கு பிறகு களமிறங்கிய திலக் வர்மாவும் சஞ்சு சாம்சனும் அதே அதிரடியை தொடங்க, அதன் பிறகு ஒரு கட்டத்தில் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்த சஞ்சு சாம்சன் இவரது விக்கெட்டை இழந்திருந்தார். இவரும் இரண்டு சிக்சர் நான்கு பவுண்டரிகளுடன் வெறும் இருபத்தி இரண்டு பந்தில் முப்பத்தி ஏழு ரன்கள் வரை குவித்துவிட்டார். அதன் பிறகு இந்த போட்டியில் சூரியகுமார் யாதவ், சிவம் தூபே உள்ளிட்டவர்கள் சொற்ப ரன்களில் அவுட்டானாலும் திலக் வர்மாவும் ஹார்திக் பாண்டியாவும் சேர்ந்து கொடூரத்தனமான அதிரடியை வெளிப்படுத்தினார்கள். அதிலும் நம்ம ஹார்திக் பாண்டியாவை பொறுத்தவரையில் ஈவு இரக்கமே இல்லாமல் விளையாடினார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஐந்து சிக்சர்கள் மற்றும் ஐந்து பவுண்டரிகளுடன் வெறும் இருபத்தி ஐந்தே பந்தில் அறுபத்தி மூன்று ரன்கள் எடுக்க, மற்றொரு புறம் திலக் வர்மாவோ ஒரு சிக்சர் மற்றும் பத்து பவுண்டரிகளுடன் நாற்பத்தி இரண்டே பந்தில் எழுபத்தி மூன்று ரன்கள் வரை குவிக்க, இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் வெறும் ஐந்து விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி இருநூத்தி முப்பத்தோரு ரன்கள் வரை குவித்துவிட்டது. இருநூத்தி முப்பத்தோரு ரன்கள் என்பது மிகப்பெரிய இலக்குதான். ஆகவே முதல் பேட்டிங் முடிந்தவுடனே தெரிந்துவிட்டது இந்த போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்று. ஆனாலும் அங்கேதாங்க மிகப்பெரிய ட்விஸ்டே காத்திருந்தது. ஏனென்றால் இந்த போட்டி நடைபெற்ற பிச்சின் தன்மை என்பது முழுக்க முழுக்க பேட்டிங்கிற்கு சாதகமாகத்தான் இருந்தது. அதிலும் எப்படி அடித்தாலும் பவுண்டரி சிக்சர்கள் தான் பறந்தது. ஆக சவுத் ஆப்பிரிக்க அணி இந்த இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கி இவர்களும் அதிரடியை காட்ட, அப்படியே இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் இன்னுமே அதிகரித்தது. ஏனென்றால் சவுத் ஆப்பிரிக்க அணி பேட்டிங் செய்து கிட்டத்தட்ட முதல் மூன்று ஓவர்களிலேயே விக்கெட் ஏதும் இழப்பின்றி ஐம்பது ரன்களை நெருங்கிவிட்டது.
அந்தளவுக்கு சிக்ஸர்கள் பவுண்டரிகள் என சவுத் ஆப்பிரிக்கா அணியும் விளாசி எடுக்க அப்படியே இந்த போட்டியின் சூழ்நிலை என்பது தலைகீழாக மாறியது. அதுவும் போட்டியின் மூன்றாவது ஓவரிலேயே இந்திய அணி பவுலர் அர்ஷ்தீப் சிங் தொடர்ச்சியாக மூன்று ஒய்டுகளை வீசியிருந்தார். அந்தளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணியின் பேட்டிங் என்பது அதிரடியாக இருந்தது. இதனால் இந்திய பவுலர்கள் அவர்களை அறியாமலேயே அதிகமான எக்ஸ்ட்ராஸுகளை வாரி வழங்கினார்கள். பின்னர் இதே போல தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா அணி டாமினேட் செய்ய அதன் பிறகு ஒரு கட்டத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணி முதல் விக்கெட்டை இழந்தது. அதனைத் தொடர்ந்து இந்திய அணியின் பக்கம் வெற்றி வாய்ப்பு என்பது திரும்பியது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்ட இந்திய பவுலர்கள் அதன் பிறகு சூப்பராக பந்து வீசி ஓரளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணியை கட்டுப்படுத்த தொடங்கினார்கள். ஆனாலும் கூட சவுத் ஆப்பிரிக்கா அணி அதிரடியாகவே விளையாடியது. அப்படி அதிரடியாக விளையாடினாலும் இந்திய பவுலர்களும் கடுமையாக போராடி இந்த போட்டியில் இந்திய அணிக்கு சூப்பரான வெற்றியை தேடிக் கொடுத்தனர். அதுவும் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த டி டுவெண்டி தொடரை மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் வெற்றி பெற்று இந்த தொடரை கைப்பற்றி சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறது இந்திய அணி. இந்திய மண்ணில் வந்து டெஸ்ட் தொடரை கைப்பற்றிய சவுத் ஆப்பிரிக்கா அணியை பழிக்கு பழி தீர்க்கும் விதமாக ஒரு நாள் தொடரை கைப்பற்றியது மட்டுமில்லாமல் இப்போது டி டுவெண்டி தொடரையும் கைப்பற்றியிருக்கிறது. அதுவும் இருநூத்தி முப்பத்தோரு ரன்கள் என்ற இமாலய ரன்களை அடித்து சவுத் ஆப்பிரிக்கா அணியை செதில் செதிலாக இந்த போட்டியில் செதுக்கிவிட்டது இந்திய அணி என்றுதான் சொல்ல வேண்டும். அந்தளவுக்கு இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது இந்த போட்டியில் வேற லெவலில் இருந்தது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஐந்தாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியின் இத்தகைய வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும், குறிப்பாக இந்த டி டுவெண்டி தொடரை கைப்பற்றி சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கும் இந்திய அணியின் இத்தகைய செயலை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.